Hi friends, welcome to simple vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, குக்கரில் ஈஸியான முறையில் பருப்பு கீரை கடையில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கடையிற கீரை வந்து கிராமப்புறங்களில் அடிக்கடி கிடைக்கும். இது தொய்யன்னு சொல்லுவாங்க. இது வந்து டேஸ்ட் வந்து கடைஞ்சி சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும். இது பொரியல் செய்கிறதுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்காது, கடைஞ்சால் மட்டும்தான் சூப்பராக இருக்கும். பருப்போடையும் கடையலாம், தனியாகவும் கடையலாம். கீரையோட நெய் விட்டு சாப்பிட்டா டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த கீரை கடையில் எப்படி செஞ்சுருக்கிறேன்னு பார்த்து நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
தொய்யக்கீரை வந்து 2 கட்டு வாங்கி அதை வந்து சுத்தம் பண்ணி கழுவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். துவரப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்திருக்கிறேன். நீங்கள் பாசிப்பருப்பு கூட இதுக்கு சேர்த்திக்கலாம். இப்போ மற்ற பொருளெல்லாம் சேர்க்கலாம் இதுக்கு. இதில் தக்காளி வந்து 2 பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். பச்சை மிளகா 1 கட் பண்ணி சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சமாக இதோட சேர்த்திக்கலாம். 10 பல் பூண்டு சேர்த்திக்கலாம். புளி கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். சீரகம் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதோட கட்டி பெருங்காயம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். கட்டி பெருங்காயம் வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சிட்டோம்னா ஃப்ரிட்ஜில் நல்லா கரைஞ்சி இந்த மாதிரி ஆயிரும். அப்பப்போ குழம்புக்கு வேணும்போது நம்ம எடுத்து பயன்படுத்திக்கலாம். உடச்சிட்டு கஷ்டப்படுற தேவையில்லை. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது ஒரு அரை டீஸ்பூன் வந்து பெருங்காயம் சேர்த்தியாச்சு. இப்போ இதோட கழுவி சுத்தம் பண்ணி வச்ச தொய்யக்கீரையை வந்து சேர்த்திக்கலாம். இப்போது கீரையை சேர்த்தியாச்சு. ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது குக்கர் மூடி போட்டு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கீரையும் பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது ஒரு மத்து வச்சு இதை நம்ம கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து தாளிப்பு கொடுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு சேர்த்திக்கலாம். சீரகம் அரை டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். 2 வரமிளகா கிள்ளி சேர்த்திக்கலாம்.
பூண்டு 2 தட்டி சேர்த்திக்கலாம். இதில் பெரிய வெங்காயம் 1 பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதோட சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கலாம். சேர்த்திட்டு நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் கடைஞ்சி வச்ச கீரையை சேர்த்திக்கலாம். கடைஞ்சி வச்ச பருப்பு கீரையை சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது இந்த கீரை குழம்புக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா 5 நிமிஷமாக கொதித்து குக் ஆயிருச்சு. இப்போது மல்லித்தழை வந்து தூவிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு இந்த மாதிரி டேஸ்ட்டில் ஒரு தடவை பருப்பில் கீரை போட்டு செஞ்சு பாருங்கள். வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் இந்த மாதிரி வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.